வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி சரஸ்வதி பூஜை பிரசாதங்கள்லாம் பண்ணலாம். கடலைப்பருப்பு 3 மணி நேரம் ஊற வச்சு அதை அலம்பி எடுத்து வச்சிடுறோம். இதை குக்கரில் செட் பண்ணி கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு ஒரு விசில் வர மாதிரி வெந்து எடுத்து வச்சுக்கலாம். உளுந்தம்பருப்பு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கோம். இது உளுந்த வடை பண்ண போகிறோம். மிளகு வடை தான், மிளகும் உப்பும் போட்டு. இப்போ குக்கரில் வந்து எடுத்தாச்சு இந்த பருப்பு. அதோட கொஞ்சம் இன்னொரு பாத்திரத்தில் ரைஸும் வச்சுருந்தோம். சர்க்கரை பொங்கலுக்கு எல்லாமே தயாராகிடுது. வடைக்கும் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். உப்பு மிளகுத்தூள் போட்டால் வடையும் தட்டிடலாம். ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காயம், மிளகா வத்தல் 2 கிள்ளி போட்டு இந்த சுண்டல் தாளிக்கிறோம். கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்த உடனே சுண்டல் தயாராகிடுது. ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு கேஷ்யூ நட் வறுத்து எடுத்துகிட்டு அதில் ஏலக்காயும் போட்டு ஒரு கிண்ணம் சாதத்துக்கு அரை கிண்ணம் வெள்ளைப்பொடி போட்டிருக்கேன். இது அந்த வெல்லத்தில் 1 டீஸ்பூன் தண்ணீர் விட்ட உடனே அது நல்லா பாகான உடனே, ரொம்ப முத்த வேண்டாம், ஒரு கம்பி பாகு மாதிரி வந்த உடனே நல்லா தேன் மாதிரி வரும். அப்போ இந்த சாதத்தை போட்டு இந்த முந்திரி, திராட்சை, ஏலக்காயெல்லாம் போட்ட உடனே அருமையான ஒரு சர்க்கரை பொங்கல் தயாராகிடுது. அடுத்தது வடை தட்டணும். வடைக்கும் எல்லாம் தயாராக இருக்குது. எண்ணெய் பாத்திரம் வச்சாச்சு. ஸோ இந்த பண்டிகைகளுக்கெல்லாம் நம்ம வந்து முன்னோர்கள் என்னெல்லாம் செய்தாங்களோ அந்த பண்டிகைகளையும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். நிறைய பண்ணலைன்னாலும் கொஞ்சமாவது அந்தந்த பண்டிகைக்குள்ள பிரசாதங்களை செய்து நம்ம சுவாமி கும்பிட்றது நமக்கு ரொம்ப நல்லது. நம்ம செய்தால் தான் நம்ம குழந்தைங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்க குழந்தைங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு ஆசையாக பண்ணது ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எல்லாம் பூஜை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். Thank you so much.